அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். சுவாமி கங்கானந்தா அவர்களின் அமிர்தவர்ஷம் எனும் நூலில் இராமாயணம் பிறந்த கதை என்பதையே இன்று பார்க்க இருக்கின்றேன். இந்த நூலை எமக்கு தொகுத்து முயற்சி எடுத்து அளித்திருந்தவர் மதிப்பிற்குரிய தா. சியாமளாதேவி அவர்களாவார். 6/3/1977 சிவயோக சமாஜ மண்டபத்தில் நடைபெற்ற சத்சங்கத்தின் போது அருள்மிகு சுவாமிஜி அவர்கள் வழங்கிய அருளுரை இராமாயணம் பிறந்த கதை. உத்தேசம் 10,000 வருடங்களுக்கு முன் பாரத தேசத்தில் குசத்துவ புஜன் என்ற உத்தம பிராமணன் வாழ்ந்து வந்தான். அவன் விவாகமாகியும் மக்கட்பேறு இல்லாதபடியினால் பிரம்ம தெய்வனை நோக்கி கடும் தவம் செய்யலானான். நீண்ட காலத்திற்கு பின் பிரம்மன் பிரத்யட்சமாகி அவனுடைய நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறும் பொருட்டு ஆசீர்வதித்து அனுக்கிரகித்து சென்றான். அதன் பின் அவனுக்கு வேதவதி என்ற பெண் குழந்தை பிறந்தது. ஒரு உத்தமமான பெண் எந்தெந்த லட்சணங்களோடு எத்தகைய தர்மத்தின் அடிப்படையில் வளர வேண்டுமோ அத்தனை லட்சணங்களோடும் அத்தனை தர்மத்தினுடைய அடிப்படையிலும் குசத்துவபுஜன் தன் குழந்தையை வளர்த்து வந்தான். அந்த பெண் வளர்ந்து பக்குவப்பட்டு விவாகத்திற்குரிய காலத்தை அடைந்தாள். குணத்தில், நடையில், செயலில், உணர்வில் எல்லா விதத்திலும் சிறந்தவளாக வளர்ந்து வந்தாள். ஒரு நாள் சம்பு என்றழைக்கப்படுகின்ற குசத்துவபுஜனுடைய நண்பனான ஒரு பிராமணன் இவருடைய இல்லத்திற்கு விருந்தினனாக வந்தான். அங்கு வேதவதியை கண்டவுடன் அவளை திருமணம் செய்திட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு உதயமாயிற்று. ஆனால் அவனது விருப்பத்திற்கு குசத்துவபுஜன் இணங்காதபடியால் கோபத்தோடு இருந்த சம்பு உடனே தன் சிநேகிதனை கொலை செய்து விட்டான். பாரத தேசத்தில் உத்தமமான பிராமண குடும்பத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய பதி, அதாவது கணவன் இறந்த பின் உயிரோடு இருப்பதில்லை. அவர்கள் அக்கினியை வளர்த்து தேக தியாகம் செய்து கணவனுடைய ஆத்மாவோடு ஆத்மாவாக கலந்து விடுவது வழக்கம். குசத்துவபுஜனுடைய தேக வியோகத்திற்கு பிறகு அவனுடைய மனைவியும் அக்கினியில் குதித்து தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்தாள். வேதவதிக்கு தாய் இல்லை, தந்தையும் இல்லை. அவள் வளர்ந்தாள். அவளுடைய மனதிலே ஒரு ஆழ்ந்த எண்ணம் எப்போதும் இருந்து வந்தது. ஒரு உத்தமமான பெண்ணுக்கு இருக்க வேண்டிய சில லட்சணங்களும் சில குணங்களும் உண்டு. விவாகத்திற்கு முன் ஒரு பெண்ணிற்கு சிறந்ததாக தாய் தந்தையின் சொற்படி கீழ்ப்பணிந்து அவர்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றும் பொருட்டு தன்னை அர்ப்பணம் பண்ணுவதுதான் முதற்கடமையே ஆகும். வேதவதி தன் தந்தையுடைய பெருவிருப்பு ஒன்றை அறிந்திருந்தாள். அவள் விஷ்ணுவை விவாகம் செய்ய வேண்டும் என்பதே குசத்துவபுஜ பிராமணனின் விருப்பமாகும். அந்த விருப்பம் நிறைவேறாமலே அவர் தேக வியோகம் செய்தபடியால் தாய் தந்தையருடைய அந்த எண்ணத்தை தான் நிறைவேற்ற வேண்டும், தனக்காக அல்ல தன்னுடைய உத்தம தந்தையின் கட்டளைக்கு விருப்பத்திற்கு இசைய என்று எண்ணி அவள் கடுமையான நோன்புகளையும் விரதங்களையும் விஷ்ணுவை நோக்கி செய்யலானாள்.
நீண்ட காலத்திற்கு பிறகு வேதவதியினுடைய தவ நிலையத்திற்கு இலங்கை மன்னனாயிருந்த ராவணன் விஜயம் செய்தான். ராவணனுக்கு வேதவதியை பார்த்தவுடனே அவளை விவாகம் செய்ய வேண்டும் அல்லது இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பேராசை உண்டாயிற்று. அதற்கு அவள் இசையாதபடியால் அவளை மானபங்கம் செய்து விட்டான். அந்த வேதனையை தாங்க முடியாமல் வேதவதி ராவணனுக்கு சாபமிட்டாள். நீயும் உன்னுடைய குலமும் தேசமும் விஷ்ணுவினால் அழிந்திடுக என்று கூறி தன் தாய் போல் அவளும் அக்கினியை வளர்த்து தன்னுடைய ஜீவனை ஆகுதி பண்ணிவிட்டாள். இந்த சம்பவத்தை நாரதர் கேள்வியுற்று அந்த ஸ்தலத்திற்கு வந்து அவளுடைய அஸ்தியில் சிறிது எடுத்து தன்னுடைய யோக தண்டத்தில் வைத்து இலங்கைக்கு ராவணனின் அரண்மனைக்கு எடுத்துச் சென்றார். அங்கு ராவணனிடத்தில் வழக்கம் போல் சாதாரணமாக குசலம் விசாரித்த பின் அந்த யோக தண்டத்தை அங்கு வைத்துவிட்டு சென்றார். நாரதர் மறக்கவில்லை. மறந்த மாதிரி அந்த யோக தண்டத்தை ராவணனுடைய அரண்மனையில் வைத்துவிட்டு சென்றார். ராவணன் நாரதர் சென்ற பின்புதான் இதை கண்டான். நாரதர் தன்னுடைய யோக தண்டத்தை மறந்துவிட்டாரே என்று எண்ணி தன்னுடைய மந்திரிகளில் ஒருவரை அழைத்து இந்த யோக தண்டத்தை புனிதமாக கருதி அவர் திரும்பி வரும் வரையில் எங்களுடைய யாகசாலையில் வைத்து பூஜிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே மந்திரிகளும் செய்தனர். எங்களுடைய இந்து மதத்தில் 21 நாட்கள், 41 நாட்கள், 108 நாட்கள் என்றெல்லாம் குறிப்பாக சில எல்லைகளை குறிப்பிடுவதுண்டு. இப்படியாக 41 நாட்களுக்கு ஒரு மண்டல காலம் என்று சொல்லப்படும். அதாவது ஒரு விரத நோன்பு எடுத்து முடித்து அதனுடைய சித்தி பெறுவதற்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலம் அது. அந்த விதமாக 41 நாட்கள் முடிந்ததும் யாகசாலையில் ஒரு குழந்தையினுடைய சத்தம் கேட்டது. அங்கு சென்று பார்த்த பொழுது யோக தண்டம் வைத்த இடத்தில் எல்லா கலைகளும் பொருந்திய ஒரு அழகான பெண் குழந்தை காணப்பட்டது. ராவணனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனே தன்னுடைய குலகுருவான சுக்கிர மகரிஷியை வரவழைத்தார். அந்த குழந்தையை பற்றி தீர்க்க தரிசனம் செய்து தன்னிடத்தில் சொல்லும்படி கேட்டார். அதற்கு சுக்கிர மகரிஷி, நீ இந்த குழந்தையை இந்த இடத்தில் வளர்த்து வந்தால் இக்குழந்தையினால் உனக்கும் இந்த தேசத்திற்கும் அழிவு ஏற்படும். ஆனபடியினால் உடனே இந்த குழந்தையை ஒரு பேழைக்குள் வைத்து சமுத்திரத்தில் சேர்த்து விடு என்றார். அதன்படி குழந்தை பேழை ஒன்றில் வைக்கப்பட்டு சமுத்திரத்தில் விடப்பட்டது. இந்த பேழை அலைகளினால் மோதுண்டு ஜனகமகாராஜாவுடைய ராஜ்யத்தை வந்தடைந்தது. ஜனகனுடைய நாட்டிலே கரையோரத்தில் ஒரு பக்கத்தில் மணலிலே புதையுண்டு போயிற்று இந்த பேழை. ஜனகன் தனக்கு மக்கட்பேறு இல்லாதனால் புத்திரகாமிஷ்டம் என்ற ஒரு யாகத்தை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். இதற்காக யாகம் செய்கின்ற இடத்தில் நிலத்தை பண்படுத்துவதற்காக உழுது கொண்டிருக்கும் போது புதைப்பட்டு இருந்த பேழை கிடைத்தது. பேழையை திறந்து பார்த்த பொழுது எல்லா கலைகளிலும் எல்லா லட்சணங்களும் நிரம்பிய ஒரு அழகிய பெண் குழந்தை காணப்பட்டது. உழவு சாலையிலிருந்து அந்த குழந்தை கிடைத்தபடியால் சீதா என்று பெயர் வைத்தார்கள். உழவுசால் வடமொழியில் சீதா என்று அழைக்கப்படும். அந்த குழந்தை வளர்ந்து விவாகத்திற்கு பருவமாகியதும் ஜனகர் தன்னுடைய மகளை விவாகம் செய்து கொடுப்பதற்கு தகுதியுடையவனுக்குரிய சில லட்சணங்களை பின்வருமாறு தெரியப்படுத்தினார். என்னிடத்தில் ஓர் வில் இருக்கின்றது, அதற்கு திரியம்பகம் என்று பெயர். உலகத்தில் எவராலும் அதனை வளைக்க முடியாத அபூர்வமானது. அந்த திரியம்பகத்தை யார் வளைத்து நான் ஏற்றி எய்கிறாரோ அவனுக்கு எனது மகளை கொடுப்பேன் என்றார். தசரதனுடைய மகன் ராமன் சென்று திரியம்பகத்தை வளைத்து நாணேற்றி எய்தமையினால் சீதையை ராமருக்கு விவாகம் செய்து வைத்தார்கள். அதற்கு பின் நடைபெற்ற ராம ராவண யுத்தம், ராமாயண கதை யாவரும் அறிந்ததே. ராமாயணம் தோன்றுவதற்கும் ராமன் அவதரித்ததற்கும் என்ன காரணம் என்பது இப்பொழுது புரிந்திருக்கு. ராவணன் ஒரு மன்னன், எல்லா ஐஸ்வர்யங்களும் பொருந்தியவன். ஒரு புருஷனுக்கு சேர வேண்டிய அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தன் கடும் தபசினால் பெற்றெடுத்து கொண்டான். இறைவனுடைய ஆசீர்வாதம் இவனுக்கு இருந்தது. இத்தனை ஐஸ்வர்யங்கள் இருந்தும் அவனுக்கு ஓயாத துன்பங்கள் வந்து கொண்டிருந்தன. அதே ஸ்தானத்தில் இன்னொரு நாட்டுக்கு அதிபதியாயிருக்கின்ற இறைவனுடைய அவதாரம் என்று கணிக்கப்படுகின்ற ராமனுக்கும் துன்பங்கள் வந்து கொண்டிருந்தன. ராவணனுக்கும் வாழ்க்கை பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தன. ராமனுக்கும் வாழ்க்கை பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தன. இருந்தாலும் வாழ்க்கை பிரச்சனைகள் வரும்பொழுது ராவணனுடைய மனோநிலை என்ன, அவனுடைய அனுபவங்கள் என்ன, ராமனுடைய மனநிலை என்ன, அவனுடைய அனுபவங்கள் என்ன என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம். ராமனும் ராவணனும் அந்த பிரச்சனைகளை அணுகும் பொழுது அவர்களுடைய மனோநிலை எப்படி என்று ஆராய்ந்தால் அவர்களுக்கிடையில் நீண்ட தூரம் வித்தியாசம் இருந்தது. அநேக கஷ்டங்கள் வரும்பொழுது ராவணன் துன்பப்பட்டு துயரப்பட்டு கோபப்பட்டு சினப்பட்டு அடுத்தவனை இம்சை பண்ணி கொண்டு இருந்தான். ராமனோ தான் எடுத்துக்கொண்ட அத்தனை பிரச்சனைகளையும் புன்முறுவலுடனும் சாந்தத்துடனும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்று அவற்றை தீர்த்து கொண்டான். இதுதான் ராமனுக்கும் ராவணனுக்கும் மனோநிலையில் உள்ள வித்தியாசம். ஆகையால் வாழ்க்கையில் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் தீராத துன்பங்கள் அல்லது கஷ்டங்கள் வருவது சகஜம், அது இயற்கையே. ஆனால் விவேகி நல்லவன் என்ன செய்கின்றான்? தனக்கு வரக்கூடிய அந்த வாழ்க்கை பிரச்சனையை எந்த விதமாக எதிர்கொள்ள வேண்டும், எந்த விதமாக தீர்க்க வேண்டும் என்பதை ஆலோசித்து பிரச்சனைகள் வரும்பொழுது தன்னுடைய மனதை மிகவும் சாந்தமாக வைத்திருந்து மகிழ்ச்சியோடு நீக்கி விடுகின்றான். விவேகம் இல்லாத ஒரு துஷ்டன், தகுதி இல்லாத ஒரு மனிதன் என்ன செய்வானாகில் பிரச்சனைகளை மேலும் மேலும் துன்பமாக மாற்றி அந்த பிரச்சனைக்குள் விழுந்து புரண்டு விடுபட முடியாத ஒரு நிலையை ராவணனைப் போல் அடைகிறான். இங்கு ஒருவன் தபசியாக இருக்கின்றான், மற்றவனும் தபசியாக இருக்கின்றான். இருந்தும் ஏன் இந்த கஷ்டங்கள் வர வேண்டும்? இதனை ஆராய்ந்து பார்த்ததுண்டா? வாழ்க்கையில் எந்த பாங்கிலும் எந்த துறையிலும் இருப்பவர்களுக்கு கஷ்டம், பிரச்சனைகள் அல்லது வேறு ஏதாவது துயரங்கள் வந்து கொண்டிருப்பது ஒரு தீர்க்கமான செயல்.
வருவதற்குள்ள காரணங்கள் என்னவென்று ஆராய்வோம். தீவினை தோஷம் தீர வழி. பிரகிருதியில் இருக்கும் துர்க்குண விசேஷத்தினால் ஒவ்வொரு பிறவியிலேயும் ஒவ்வொரு ஜீவன் எடுத்துக்கொள்ளும் அந்த மனோநிலைகளை சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் என பிரிக்கலாம். இப்படிப்பட்ட குண விசேஷங்கள் எந்தெந்த ஜென்மத்தில் கூடுதலாக இருக்கின்றதோ அந்தந்த குணங்கள் எங்களுடைய மனதிலே தோன்றி எங்களுடைய எண்ணங்கள் மூலமாக புத்தியில் உதிக்கின்றது. அது செயல் மூலமாக வந்து அந்த கர்மத்தினுடைய அல்லது அந்த சிந்தனையுடைய அல்லது அந்த எண்ணத்தினுடைய செயல் ஆக்ஷன் திரும்பவும் ரியாக்ஷன் பிரதிபலனாக உருவெடுப்பதுதான் எங்களுடைய சுகத்திற்கும் துக்கத்திற்கும் காரணமாகும். எனவே ஒரு பிறவியிலே ஒருவன் நல்ல கர்மங்களை எவ்வளவு தூரம் செய்து கொண்டிருக்கின்றானோ அவ்வளவுக்கு அடுத்த பிறவியிலே சுகமுடையவனாக இருக்கின்றான். ஒரு பிறவியிலே ஒருவன் எவ்வளவு தூரம் அறிந்தோ அறியாமலோ தீய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றானோ அவன் அடுத்த பிறவியிலே கூடுதலான துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிப்பான். நம் கண்ணெதிரே கூடாத விஷயங்களை செய்து கொண்டிருப்பவன் நல்லதை அனுபவிக்கின்றான். நல்ல தர்மங்களை செய்து கொண்டிருப்பவன் சில வேளைகளில் தீயதை அனுபவிக்கின்றான். இவற்றிற்கு என்ன காரணம்? எங்களுக்கு பிரத்யட்சமான காரணங்களை சொல்ல முடியாவிட்டாலும் அவனுடைய முன் ஜென்மத்தில் அவன் செய்த நல்வினை தீவினையுடைய பலன்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் என்பது தெளிவாகின்றது. இந்த விதமாக நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கும் கர்மங்களை இல்லாமல் செய்வதற்கு சில வழி மார்க்கங்களை இந்து மதமும் மற்றுள்ள மதங்களும் விளக்கியுள்ளன. இவற்றை செய்வதால் எங்களுக்கு இந்த கர்ம பலன்களும் இந்த தீவினைகளும் முன்ஜென்ம தோஷங்களும் தீரும் என்பதை விளக்குவதற்குரிய சில வித்தைகளும் சாஸ்திரங்களும் இருக்கின்றன. நாம் செய்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற தீய கர்மத்தை மாற்ற மேலான நற்கர்மங்களை செய்து வந்தால் தீய கர்மத்தினுடைய பலம் அங்கு குறைந்து விடும். எங்களுடைய முன் ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தீவினைகளை மாற்றுவதற்கு அதைவிட சக்தி வாய்ந்த சற்கர்மங்களை செய்ய வேண்டும். அந்த சற்கர்மங்கள் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை தபசு, தானம், யக்ஞம் என்பவை ஆகும். இந்த மூன்று விதமான சற்கர்மங்களை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு தூரத்தில் அனுசரிக்கின்றோமோ அவ்வளவு தூரத்தில் ஜென்ம ஜென்மங்களிலிருந்து எங்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீவினைகளின் தோஷம் குறைந்து சுகத்தை அனுபவிக்கலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தபசு என்றால் என்ன, தானம் என்றால் என்ன, யக்ஞம் என்றால் என்ன, இவற்றை பற்றி நன்றாக ஆராய வேண்டும். தபசு என்று சொல்லும் பொழுது சாதாரணமாக பரம்பரை பரம்பரையாக படித்தும் கேட்டும் வந்து கோலம் சடை வளர்த்து கமண்டலம் கையிலே ஏந்தி காட்டுக்குள் இருக்கக்கூடிய கடும் தபசியினுடைய தோற்றம்தான் எங்கள் கண்முன் வருகின்றது. உங்களுக்கு சொல்லக்கூடிய தபசு இப்படியான கடும் தபசை பற்றியது அல்ல. உங்களைப் போல் இருக்கக்கூடிய கிரகஸ்தர்களுக்கு பொருந்தக்கூடியது. அன்றாடம் நாங்கள் அனுபவித்து எங்களுடைய கர்ம தோஷங்களை தீர்க்கக்கூடிய ஒரு லேசான வாழ்க்கை முறை பற்றியதாகும். எங்கள் அன்றாட செயல்களை தபசாக மாற்றி அமைக்க வேண்டும்.
எல்லோராலும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் அனுஷ்டிக்கக்கூடிய இலகுவான முறை இது. தவம் என்பது சரீரத்தினாலும் வாக்கினாலும் புத்தியினாலும் செய்யப்படுவை என மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரீரம் என்று சொல்லக்கூடிய தபசு என்ன? எங்களுடைய சரீரத்தை உணவு, உடை, ஒழுக்கம், தொழில், உறக்கம் இப்பேற்பட்டவற்றை தார்மீக அடிப்படையில் கொண்டு சரீரத்தை பரிசுத்தப்படுத்துவதனால் அதில் தியாகமும் உள்ளடங்குகிறது. இவற்றை ஒழுங்குபடுத்தி ஒழுங்காக வாழும் பொழுது சரீரத்திற்கு நல்ல ஆரோக்கியம் உண்டாகிறது, நோய்கள் குறைகின்றது. இந்த ஆரோக்கியமான சரீரத்தினால் நாங்கள் பரோபகாரம் செய்ய வேண்டும். எங்களைப் போல் இருக்கக்கூடிய சம சிருஷ்டிகளுக்கு, அடுத்த ஜீவராசிகளுக்கு, இறைவனுடைய படைப்புகளுக்கு நாங்கள் பரோபகாரிகளாக இருக்க வேண்டும். இது சாதாரண விஷயம், எல்லோரும் செய்யக்கூடியது. இதற்காக காட்டுக்கு போவதோ விசேஷ அனுஷ்டானங்களோ ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் அன்றாடம் உண்ணுகிறோம், உறங்குகின்றோம், தொழில் செய்கின்றோம். இவையெல்லாம் அன்றாடம் செய்வது, நித்தமும் செய்வது. இவைகளை ஒழுங்குபடுத்தி எமது சரீரத்தை நல்ல ஆரோக்கியமாக பலப்படுத்தி வைத்து சரீரத்தினால் அடுத்த ஜீவராசிகளுக்கு, நம் சம சிருஷ்டிகளுக்கு செய்யக்கூடியவற்றை ஏதாவது செய்ய வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய தபசு சரீர தொண்டாகும். மற்றது வாக்கினால் செய்யக்கூடிய தபசு. நாம் எந்த காரணம் கொண்டும் பிறருக்கு வேதனைகளை, உபத்திரவங்களை உண்டு பண்ணாத விதத்தில் எங்களுடைய சொற்களை இதமாக பயன்படுத்த வேண்டும். அவை கேட்போருக்கு தேனாக இனிக்க வேண்டும், இதயம் கனியக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்தது புத்தியினால் செய்யக்கூடிய தபசு. புத்தியில் உறைபவன் என்று திருப்புகழ் ஒன்றில் வருகின்றது. எங்களுடைய புத்தியில் ஒருவன் உறைந்து இருந்து கொண்டுதான் நல்ல சிந்தனைகளை, நல்ல தெளிவுகளை கொடுக்கின்றான். அவன் உறைந்து அதில் இல்லாவிடில் மூளையில் இருக்கக்கூடியது வெறும் நரம்புகளாகவும் வேறு ஏதாவதாகவும் தான் இருக்கும். இப்படிப்பட்ட புத்தியில் உறைந்து கொண்டிருப்பவனை பற்றி சதா நாங்கள் சிந்தனை செய்ய வேண்டும். அந்த சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் உலகியல் வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நாங்கள் தீயதை சிந்திக்கவோ பேசவோ செயற்படவோ முடியாமல் போய்விடும். புத்தியில் உறைந்து கொண்டிருக்கும் ஒருவன் இருக்கின்றான். அவனை எந்த நேரத்திலும் நாங்கள் நினைத்து கொண்டும் சிந்தித்து கொண்டும் இருக்கும் பொழுது அந்த சிந்தனையிலிருந்து நல்ல நினைவுகள், எண்ணங்கள் தான் உதயமாகும். அதுதான் செயலாகும். சுருக்கமாக கூறினால் சரீரத்தை உணவு, உறக்கம், உடை, தொழில் இவற்றின் மூலம் பக்குவப்படுத்தி ஆரோக்கியமாக்கி வைக்க வேண்டும். பின்பு அடுத்தவருக்கு ஏதாவது இயன்ற தொண்டு செய்ய வேண்டும். இரண்டாவது வாக்கு, வேதனை தராமல் வன் சொல் உபயோகிக்காமல் இருக்க வேண்டும். மூன்றாவது புத்தி, நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கவும் மனதை பற்றி ஆராயவும் மனதை அதன் மூலமாக நல்லதை உணரவும் கூடியதான ஒரு சூழ்நிலை உண்டாக்க வேண்டும். எந்த நேரத்திலும் அந்த புத்தியை நல்ல உணர்வுகளுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை மீண்டும் செய்யும் பொழுது எமது சரீரத்தினால் இயன்ற தபசு என்ற அவஸ்தையை அதனுடைய பலத்தை அடையலாம். தானம் என்றால் மிக சாதாரணமாக தெரிந்த ஒரு விடயமாகும்.
கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்வது, கோயில் குளங்கள் இல்லாத இடத்தில் கோயில் குளம் கட்டுவது, குடிக்க நீர் இல்லாத இடத்தில் குளங்கள் கிணறுகள் கட்டுவது, வருத்தத்தினால் நோயினால் பிணியினால் கஷ்டப்படும் நோயாளிகளுக்கு இயன்ற சேவை செய்வது, வாயில்லா பிராணிகளுக்கு வேண்டும் வகையில் உதவுவது, அதனை பூதகணங்கள் என்று சொல்வது, அனாதரவாயிருக்கின்ற குழந்தைகளை எடுத்து வளர்ப்பது அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை செய்வது, பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது என்பவை தானங்களாகும். தனியாகவும் கூட்டமாகவும் இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய சர்வசாரங்களினுடைய சுகத்திற்காக செய்து கொண்டிருக்கின்ற செயல்களும் உண்டு. ஒரு சிலர் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தின் சுகத்திற்காக செய்யும் மகா யக்ஞங்களும் உண்டு. யக்ஞம் என்றால் என்ன? சுருக்கமாக ஒரு யாகத்தை வளர்த்து அதில் குறிப்பிட்ட திரவியங்களை ஆகுதி பண்ணி செய்யும் ஒரு கர்மத்தை தான் யக்ஞம் என்று சொல்வது. யாக குண்டத்தை எடுத்து அதில் அக்னியை வளர்த்து சில குறிப்பிட்ட திரவியங்களை, எல்லா திரவியங்களையும் அல்ல, அக்னி சுவாகா என்று சொல்லி ஆகுதி பண்ணக்கூடிய ஒரு பெரிய கர்மம் யக்ஞம் எனப்படும். இப்படி செய்வதால் நமது தேசத்திற்கு, சமுதாயத்திற்கு, பிரபஞ்சத்திற்கு என்ன நன்மை உண்டு? ஒரு அக்கினியை வளர்த்து சில குச்சுகளை போடுவதனால், தானியங்களை போடுவதனால் நமக்கும் தேசத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் என்ன நன்மைகள் இருக்கின்றன? வெளிப்பார்வைக்கு எந்த விதமான நன்மையும் இருப்பதாக தெரிவதில்லை. அந்த யக்ஞம் செய்கின்ற குறிப்பிட்ட பிராமணர்களுக்கு, அர்ச்சர்களுக்கு நாங்கள் ஏதோ அள்ளி கொடுப்பதாக எண்ணுகிறோம். அதனுடைய பொருள் என்ன என்பது சாதாரணமாக விளங்குவதில்லை. இந்த உலகம் தோன்றுவதற்கு முக்கியமாக இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் ரெண்டு, சடவஸ்துவும் சக்தியும் தான் அவை. Matter and energy. ஜடவஸ்துகள் என்பவை இந்த உலகத்தில் தோன்றிக் கொண்டிருக்கின்ற கூடிய மூலப்பொருட்கள், மெட்டீரியல். ஜடவஸ்துகள் தோன்றுவதற்கு அதிபிரதானமாக இருக்கக்கூடிய மூலகங்களில் எலிமெண்ட்ஸ் பிராதிமீக சக்திகள் இருக்கின்றன. இவற்றை அணுக்கள் என்று சொல்லுவர். அணு என்று தனியாக சொல்லும் போது அது கண்ணுக்கு தெரிவதில்லை. அந்த அணுக்கள் அநேக ஆயிரம் அநேக கோடி திரளும் பொழுது அது எங்களுடைய கண்ணுக்கு புலப்பட்டு பார்வைக்குட்பட்டதாக அமையும். செடி கொடி மலை சூரியன் சந்திரன் மனிதன் இப்பேற்பட்டவை அணுக்கள் விதம் விதமாக திரளும் பொழுது தோன்றுகின்றன. அந்த அணுக்கள் தனித்தனியாக இருக்கும் பொழுது எந்த விதமான சக்தியும் பெற்றிருப்பதில்லை. அந்த அணுக்களுக்குள் சில சுபாவ விசேஷங்கள் இருக்கின்றன. அது மூன்று விதமாக பிரிக்கப்பட்டுள்ளது. தமோ குணம், ரஜோகுணம், சாத்வீக குணம். அணுக்கள் சேரும் பொழுது அங்கு கூடுதலாக சேர்ந்திருக்கக்கூடிய அணுக்களுடைய குணம் எதுவோ அதுவே ஆட்சி செய்யும். எந்த குணம் மேலோங்கி இருக்கின்றதோ அந்த குணத்திற்கு ஏற்றவாறு ஒரு ஜீவன் அங்கு தோன்றுகின்றது. இந்த அணுக்களில் திரண்டு இருக்கக்கூடிய சக்திகளை பிரித்து தனித்தனியாக வைத்து சமுதாயத்துக்கு பிரயோசனப்படுத்துவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. அக்னியில் அந்த அணுக்களை, அந்த பொருட்களை ஆகுதி பண்ணுதல் ஆகும். அக்னியில் ஒரு பொருளை ஆகுதி பண்ணும் பொழுது, எரிக்கும் பொழுது அணுக்களில் திரண்டிருக்கும் அந்த பொருள் அணு அணுவாக பிரிந்துவிடும். உதாரணமாக கறி சமைக்கும் பொழுது மிளகாய், கடுகு எண்ணெயிலிட்டு தாளிக்கின்றோம். தாளிக்கும் பொழுது கடுகு மிளகாய் வெடித்து அருகில் இருப்பவர்களுக்கு இருமல், தும்மல் ஆகிய சுபாவ வித்தியாசங்களை உண்டாகுகின்றது. அது ஏன்? கடுகு மிளகாயில் இருக்கக்கூடிய அந்த ரஜோ குணத்தன்மை பிரிந்து தனித்தனியாக சென்று காற்றிலே கலந்து எங்களுடைய சுவாசம் மூலமாக வந்து உட்செல்லும். அதற்கேற்ற குணமாகிய இருமல், தும்மல் உண்டாகிறது. இதேபோல் சாத்விக குணங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய சில விசேஷ குறிப்பிட்ட ஔஷதங்களை ஆகுதி பண்ணும் பொழுது சாத்விக குணங்கள் மேலோங்கி இருக்கின்ற அந்த அணுக்கள் பிரியும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய சில விசேஷங்கள் காற்றிலே கலந்து எங்களுடைய சுவாச மூலமாக சரீரத்திலும் மனதிலும் புத்தியிலும் பிரவேசித்து நலத்தை உண்டாக்குகின்றது. உதாரணமாக ஆகுதி பண்ணக்கூடிய சரீரத்துக்கு புஷ்டியை கொடுக்கக்கூடியது, மனதிற்கு சாந்தத்தை கொடுக்கக்கூடியது, புத்தியை நன்றாக வளர்க்கக்கூடியது, நோய்களை தீர்க்கக்கூடியது. இப்பேற்பட்ட மனதிற்கும் சரீரத்திற்கும் சுகத்தை கொடுக்கக்கூடிய சில திரவியங்களைத்தான் ஆகுதி பண்ண பயன்படுத்துவர். உதாரணமாக நவதானியங்கள், ஆள், அரசு, நெய், தேன், எண்ணெய் இப்பேற்பட்ட பொருட்களை மந்திர உச்சாடனம் பண்ணி ஆகுதி செய்யும் பொழுது அது முழுக்க முழுக்க சாத்திய தன்மை பொருந்தி இருக்கக்கூடிய பொருளாக இருக்கின்றபடியால் அது தளர்ந்ததும் அதனுள் சங்கமமாயிருக்கின்ற அந்த அணுக்கள் தனித்தனியாக பிரிந்து காற்றிலே கலந்து எங்களுடைய நாசி மூலமாக வந்து மனம், சரீரம், புத்தி இவற்றில் நல்ல மாற்றங்களை உண்டாக்குகின்றது. வீடுகளில், ஆலயங்களில் ஏன் சாம்பிராணி போடுகின்றார்கள், தூபம் போடுகிறார்கள், கற்பூரம் எரிக்கின்றார்கள் என்பது இப்போது விளங்கி இருக்கும். அதில் சேர்ந்திருக்கும் பொருட்கள் அத்தனையும் மனத்துக்கும் புத்திக்கும் நல்ல சுகத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியது. இப்பொழுது எங்களுடைய கர்ம தோஷங்களை தீர்ப்பதற்கு, எங்களுடைய தீவினைகளை தீர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்றாட வாழ்க்கையில் சாதாரணமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய கர்மங்கள் யக்ஞத்தின் அடிப்படையில், தபசியின் அடிப்படையில், தானத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இந்த மூன்று கர்மங்களும் நமது வாழ்க்கையில் ஒன்று சேரும் பொழுது ஜென்ம ஜென்மாந்திரத்தில் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, அதனுடைய பலன் எத்தகையதாக இருந்தாலும் சரி, நாளாந்தம் தேய்ந்து தேய்ந்து பாவங்கள் அத்தனையும் நீங்கி எங்களுக்கு ஞானம் என்கின்ற நல்ல நிலை உண்டாகும். இனி உங்கள் அனைவரையும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.